சிங்கப்பெண்ணே, சிங்கப்பெண்ணே.
ஏட்டி இவளெல்லாம் ஒரு விசேஷத்துக்கு கூட்டிட்டு போகணும்னு வைவே, அந்த வீட்டுல விசேஷமே முடிஞ்சு எல்லாரும் ஊருக்கு போயிருவா வட்டி, அப்பதாண்டி வருவா. ஒரு நாள் இப்படி தாண்டி மல்லியக்கா வீட்டுல கல்யாணத்தை விட்டுருமாவ. அவை கல்யாணம்லாம் முடிஞ்சு மாப்பிள்ளை பொண்ணே போயிட்டாவ. பிறகு தாண்டி வந்தா. இவ கூட எல்லாம் ஒரு பக்கம் போக கூடாது, எனக்கு புத்தி வர மாட்டேங்குது ஒரு வாட்டி பட்டாலும்.
ஏட்டி என்ன ஏட்டி மீனாட்சி வசந்தி என்ன இங்கே நின்றுட்டு இருக்கிய? இப்போ அவ எவ்வளோ நேரமாக அவர் ராணி ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருந்தா அங்கே வரலையாம்டி, இங்கே நின்று ரோட்டில் நின்று பேசிகிட்டு இருக்கியே.
இக்க வாரதுக்கு தாங்க நிக்கும். இவ வார என்ன எவ்வளவு நேரமா நின்னுட்டு இருக்கோம், அவளை பார்த்து பார்த்து இன்னும் ஆளை காணோங்க. இக்க நீங்க போலையே, நீங்களும் இப்பதான் போறீங்களக்கா? ஏக்கா நேரம் ஆயிட்டோம்.
ஏட்டி நான் போயிட்டு ஒரு ரவுண்ட் அங்கே போய் இவ்வளோ நேரம் வேலையெல்லாம் பார்த்து கொடுத்துட்டு பூஜையெல்லாம் முடிஞ்சிட்டுடி எல்லாரும் சாப்பிட போனாவ. அப்போ எனக்கு ஒரு அவசரமான வேலைன்னு வீட்டுக்கு போயிட்டு இப்போ திரும்பி வாரம்டி. பூஜையெல்லாம் முடிஞ்சிட்டு. ஐயா மல்லியக்கா பூஜை இல்லாமல் முடிஞ்சிட்டு. ஐயோ என்ன நினைப்பாவும் தெரியலையே. நான் இப்போ தாங்க்கா அவிய கூட ஆஸ்பத்திரிலேருந்து வந்தேன். சரி வந்தோடனே எப்படி அப்படியேவா ஓட முடியும்? அதான் வீட்டில் ஓடி போய் ஒன்றும் செய்யலக்கா, குளிச்சுட்டு தான் ஓடேன்னு இவ்வளோ நேரம் ஆயிட்டு இங்கே வந்தேன்னு இவியலை பார்த்தோன்னே இங்கே நின்று பேசிட்டு இருந்தேங்க்கா.
அட கன்றாவியே, நான் காலையிலே வந்துட்டேம்மா. நம்ம கீதா வந்தாலும் அந்த நேரத்துக்கே வந்தாச்சு. இவளை எதிர்பார்த்து எதிர்பார்த்து கண்ணே வலிக்கு. ஒரு பக்கம் போக முடிய மாட்டேங்கி, விட்டுட்டு போனாலும் கோச்சுக்கிடியா. என்னத்தை செய்ய முடியுது? ஒண்ணு முன்னா பழகிட்டு அப்படி விட்டுட்டு போகவும் மனசு தோண மாட்டேங்கி.
சரி வாங்கட்டி. மீனாட்சிக்கா வசந்தி அக்கா என்ன இங்கே நின்றுட்டு இருக்கிய? வீட்டுக்கு வரவே இல்லை. சாமி கும்பிடுறது காலையில வெள்ளனமே வரணும்னு இல்லை. ஏட்டி வசந்தி வரல மீனாட்சிக்கா?
ஏட்டி இந்த ராமலட்சுமி எதிர்பார்த்து ரோட்ல நின்னு நின்னு கண்ணெல்லாம் பூத்துட்டு. கீதா கூட வந்தவட்டி நானு. கீதா பாத்திமா அவளு வந்த நேரத்துல வந்தவ, இன்னமும் வர முடியல பத்துக்கு. அவளை எதிர்பார்த்து நின்னுட்டு இருக்கேன். வசந்தி இப்பதாண்டி வந்தா.
அக்கா நான் இப்போதாங்க வந்தேன். உங்கள் நாத்தனாவை இன்னைக்கு வீட்டுக்கு விட்டுட்டாவ. அவளை கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு நான் அப்பயே அவள்கிட்ட சொல்லிட்டு குளிச்சுட்டு ஓடி வரேங்க. வேற ஒன்றுமே செய்யல, அதுக்கு தான் இவ்வளோ நேரம் ஆயிட்டு. அப்படியே வசந்தி ரொம்ப சந்தோஷம் வசந்தி, வீட்டுக்கு வந்துட்டாலோ. எனக்கு அது வேற ஒரு பக்கம் மனசில் உறுத்திக்கிட்டே இருந்து வசந்தி. அவள் வேற இப்படி இருக்க நேரத்தில் நம்ம இப்படி ஃபங்க்ஷன் வைக்காமே ஊரில் எதுவும் பேசிடுவாங்களோ வச்சிருவாங்களோன்னு எனக்கு மனசில் ஊரில் என்னமோ பேசிட்டு போட்டோம், நம்ம மனசாட்சிக்குன்னு ஒன்று இருக்குல்ல. அவள் அப்படி கிடக்கும்போது இப்படி செய்யலாமான்னு ஒரு மனசில் உறுத்திட்டே கிடந்துச்சு. நல்ல வேலைக்கு அவள் வீட்டுக்கு வந்துட்டாளா வசந்தி, எனக்கு ரொம்ப சந்தோஷம் வசந்தி. என்ன சொன்னாவ? நல்லா இருக்காளா? மருந்தெல்லாம் எழுதி கொடுத்தாவளா? ஆ பரவாயில்லக்கா, ஒன்றும் இல்லை, இப்போ நல்லா தான் இருக்கா. ஆள் தான் கொஞ்சம் சோர்வாக இருக்கா, அது சரியாயிரும்னாவக்கா. கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்து எல்லாம் இது பண்ணி இருந்தால் மாறிடும்னாவ. கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க்கா. மல்லியக்கா நீங்கள் சாப்பிடாம எங்கே போனீங்க? பூஜை நடக்க வரைக்கும் இருந்தீங்க, அப்புறம் சொல்லாமல் கொள்ளாமல் எங்கிட்டு போனீங்க? இப்போ குப்பை கொட்டலான்னு வெளியில் வந்தேன். அப்போ தான் உங்கள் மூணு பேரையும் இங்கே பார்த்தேன். அதான் வந்து சத்தம் போட்டு போகலான்னு வந்தேன். நான் காலையில் சாமி கும்பிடறதுக்கு வீட்டுக்கு வாங்கன்னா இங்கே ரோட்ல இருந்து பேசிகிட்டு இருக்கீ. எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் ஆளை காணோம். அதான் என்ன செய்தின்னு கேட்டு போகலான்னு வந்தேன். ஏட்டி என் மாவா போன் போட்டிருந்தேன்னு சொன்னாவளோ, அதான் வயிற்ற வலி எதுவும் வந்துட்டோன்னு பயத்தில் ஓடி இருந்து பார்க்க வந்தேம்மா.
ஒன்றும் இல்லை, சும்மா தான் கூப்பிட்டாலும் அதான் சொல்லிட்டு வந்தேன். ராணி அக்கா வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்கு, இன்னைக்கு கொஞ்சம் என்ன கூப்பிடாத, ஏதோ அவசரம்னா மட்டும் கூப்பிடுன்னு சொல்லிட்டு வந்தேன். நீ வந்து சாப்பிடணும் மக்களே. அங்கே வாரக்கு தான் வந்துட்டு இருந்தேன், அப்போ தான் இவ்வளோ பார்த்தேன்னா அதால நின்னாச்சு. யாரு மேலே வந்து உரசது? ஆத்தாடி இவளா?
முனியம்மா எங்க போதிய? இப்பதானே சொல்லிட்டு வந்தேன், அவளை எங்கேயும் ஒத்தையில விட்டுட்டு போகாதியே, சுசீலா கூட இருங்கன்னு சொன்னேன்லம்மா, எங்க போதிய?
ஒன்றும் இல்லை வசந்தி, கொஞ்சம் காப்பி போட்டு கேட்டா. அதான் வீட்டில் சீனி எதுவும் இல்லை, காலி ஆகிட்டு கடைக்கு போகலான்னு வந்தேன். கடைக்கு போகலான்னு தான் வந்தேன். கண்டவ முகரெல்லாம் முழிக்க வேண்டியதாக ஆயிட்டு. என்னத்தை செய்ய, என் மக சாக கிடக்கத ஊரெல்லாம் கூப்பிட்டு விருந்து போட்டு கொண்டாடிட்டு இருக்காளுவ. இவளுக்கு முகத்துல எல்லாம் முழிக்கணும்னு அவசியம் இருக்குது. சி, எனக்கெல்லாம் ஒரு கேடு வர மாட்டேங்க, சாவு வர மாட்டேங்க. இவ முகத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் இன்னும் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கேன். இப்படின்னா இருக்காளுவளே ஊருக்குள்ளே சொந்த நாத்துனா சாக கிடக்காத விருந்து போட்டு கொண்டாடுதளுவ. இப்படிலாம் மனுஷியை தான் இருக்காளு. அவள் வீட்டுக்கு நாலு பேர் போய் சாப்பிட தானே செய்தாளுவ. இவளுக்கெல்லாம் என்ன மனுஷி, இவளுக்கெல்லாம் சோற சாப்பிடுதளவுல இல்லை வேற எதுவும் சாப்பிடுதளவுன்னு தெரில, புத்தி இல்லாதவளுவ. இவெல்லாம் ஒருத்தின்னு இவ வீட்டுக்கு போகிற அளவு எல்லாம்.
அத்தை நீங்கள் கொஞ்சமாவது மாறி இருப்பீங்கன்னு நினச்சேன். இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமாவது கொஞ்சமாவது மாறி இருப்பியே, திருந்திருப்பியேன்னு நினச்சேன். இன்னும் நீங்கள் இப்படி தான் பேசிட்டு இருக்கிய. நான் என்ன செய்ய முடியும்? உங்கள் பையன் ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு சொல்லுதாவ, நான் அதை தானே செஞ்சேன். இப்போ என்ன ஆச்சு? நல்லா தானே இருக்கா? அவள் அப்படி இருக்கனால எங்களுக்கு சந்தோஷம்னு கிடையாது. நானும் கவலைப்பட தான் செஞ்சேன். கேட்காத ஆள்கிட்ட இல்லை, எல்லார்ட்டையும் நான் கேட்க தான் செஞ்சேன். என்னால் பார்க்க வர முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கே தெரியும்ல. எல்லா பிரச்சனையும் பண்ணது நீங்கள் தானே. பிறகு என்ன இப்படி கோவப்படுதிய? எந்த உரிமையை வச்சுட்டு அங்கே வந்து பார்க்க முடியும்? எல்லாம் ஒரு மனஸ்தாபத்தில் நிற்கும்போது அப்படி தான் இருக்கும். சும்மா தேவையில்லாமல் பேசாதீங்க. யாரு சாகணும்னு யாருக்கு என்ன? உங்கள் மக சேர்த்து எனக்கு என்ன கிடைக்க போகுது?
என் மக செத்த உனக்கு என்ன கிடைக்கும்? நிம்மதி கிடைக்கும் டி, நிம்மதி கிடைக்கும். நான் எப்போ சாவேன், என் மக எப்போ சாவான் தானே நீ வாயை பிளந்து பார்த்துட்டு இருக்க. நாங்கள் செத்தாதானே நல்லா அந்த வீட்டில் வந்து படுத்துக்க முடியும். ஏற்கனவே சொத்தெல்லாம் உன் பேரில் எழுதி வைக்க மாதிரி அந்த ஆளை மயக்கி எல்லாம் எழுதி வாங்கிட்டியே. இப்போ இத்தனை நாள் என் பேரில் இருக்க மாதிரி நாடகம் ஆடி ஊரையே ஏமாத்திட்டு இருந்தியே. நானும் அதை நம்பி வாயை பிளந்துட்டு கிடந்தேன். அன்னைக்கு போய் பார்க்கும்போது தானே தெரியும் உன் பேரில் இருக்க சொத்துன்னு. இனி அதை நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம்னு நாங்கள் செத்தாதானே அதெல்லாம் ஆள முடியும். அதனால நாங்கள் எப்போ சாவுன்னு சாமி கும்பிட்டுருக்க. அதை என் பிள்ளை ஆஸ்பத்திரியில் கிடந்த நேரத்தில் பார்த்து நீ ஃபங்க்ஷன் வச்சு ஊரையே கூப்பிட்டு சோறு போட்டுட்ருக்கே சோறு. நாங்கள் எப்போ சாவோன்னு பார்க்கா.
ஏம்மா முனியம்மா சண்டை போடாதியம்மா. ஏம்மா இப்போ தானே ஒரு கணக்கில் சண்டையெல்லாம் ஓஞ்சி ஓரளவுக்கு ஒன்று சேர்ந்துருக்கிய. உங்கள் மேலெல்லாம் அந்த அக்காவுக்கு எந்த கோபம் ஒன்றும் இல்லைம்மா. நீங்கள் ஏம்மா இப்படி பேசுதிய? நீங்கள் நல்லா இருக்கணும்னு தான் அவைய நினைக்காவ. உங்களெல்லாம் அப்படி தப்பாக நினைக்கலம்மா. ஏம்மா இப்படி பேசுதிய? இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் இந்த பொம்பளை கொஞ்சம் கூட திருந்தலை பாரு எப்படி இருக்கான்னு. அவளையே தான் ஏசுறதுக்கு நிற்காவ. அவளுக்கு கேட்க யாரும் இல்லைன்னு இவ்வளோ ஆத்தாலும் மவளும் அப்பப்போ ஏறிட்டு வந்துடுதாள். நம்ம எவ்வளோ பேசினாலும் இவளுக்கு உரைக்க மாட்டேங்க. என்னத்தான் தான் சொல்ல, அவன் மகன் விஷத்தை குடிச்சு கிடந்ததுக்கு இவன் என்ன செய்வாளாம்? அத்தை, உங்களை மாதிரிலாம் பேச தெரியாமலாம் இல்லை. உங்களை மாதிரி நல்லா மனசு கஷ்டப்படுற மாதிரி எல்லாம் எங்களுக்கும் பேச தெரியும். ஆனால் ஒரு ப சொல்ல சொல்லிடலாம், திருப்பி எடுக்கிறது தான் அவ்வளோ கஷ்டம். நீங்கள் வேணால் என்ன வேணால் பேசிட்டு போங்க. உங்கள் சொத்து வேணால் ஒன்றும் வேணாம் அத்தை. நானும் என் புருஷனும் சேர்ந்து ச ஒரு ரூபா சம்பாதிச்சாலும் அது போதும் எங்களுக்கு. நாங்கள் கஷ்டப்பட்டு வாழ்ந்து எங்கள் பிள்ளைகளை நாங்கள் காப்பாற்றிக்கிட்டது. உங்கள் சொத்தை ஒன்றத்துக்கு நாங்கள் வந்து நிற்க மாட்டோம். உங்கள் மவ முடியாமல் கிடந்தானா நான் என்ன செய்ய முடியும்? என் காரியங்களும் நடத்த வேணாமா? நான் பட்டினி கிடந்தா நீங்களும் வந்து என்ன காப்பாற்றுவீங்க சொல்லுங்கள்? இல்லை என் பிள்ளைகளை நீங்கள் என் பிள்ளைகளை பற்றி நீங்கள் என்னத்துக்கு யோசிக்க போறீங்க? ஒரு வயசு பிள்ளைகளை கூப்பிட்டு எங்கே போவான்னு கூட யோசிக்காம தானே வீட்டை விட்டு அனுப்பி விட்டியே. வேற என்னத்துக்கு இப்போ வந்து பேசிட்டு இருக்கியே? என் பிள்ளைகளை நல்லா இருக்கணும், என் பிள்ளைகளை காப்பாற்றணும், நாங்கள் ஓடி தான் ஆகணும். எங்கள் காரியங்களை நாங்கள் நடத்தி தான் ஆகும். அதுக்கு நான் அவ கிடக்கா இவ கிடக்கான்னு என்னோட இல்லை எதுவும் தள்ளி போட்டுட்டு இருக்க முடியாது.
நீ எதுக்குடி தள்ளி போடுத? நீ ஏன் தள்ளி போடுத? நீ கொண்டாடு, ஊரை கூப்பிட்டு கொண்டாடு. ஏன் பத்து பேர் வீட்டுக்கு மட்டும் சொல்லியிருக்க? ஊருக்கே சொல்லியிருக்க வேண்டியதானே? எல்லாரையும் கூப்பிட்டு ஏன் நாத்தனா சாவு கிடக்க, ஆஸ்பத்திரியில் கிடக்க, அவள் குடும்பம் ரெண்டாக போயிட்டு அவள் வாழா வெட்டியாக வந்துட்டான்னு கொண்டாடி இருக்க வேண்டியதானே? இன்னும் எதுவும் ஸ்வீட்டு கீட்டு ஆர்டர் போட்டுக்கே வாடுறதுக்கு? நீ எல்லாம் ஒரு பொம்பளை, ஆ ஒரு ஒரு கட்டி வந்த வீட்டில் நீ எல்லாம் தாய் தகப்பன் இல்லாமல் வந்து ஏன் உன்னையெல்லாம் ஏற்றிக்கிட்டு இத்தனை நாள் சுவார் போட்டு என் வீட்டில் வச்சுருந்தேன் பாரு, அதுக்கு இந்த பாடாதான் உனக்கு படுத்துவியோ? என் மாவா ஆஸ்பத்திரியில் கிடக்கா, இவ ஊரை கூப்பிட்டு விருந்து பட்டுட்டு இருக்கா. இவ வீட்டுக்கு நாலு பேர் சாப்பிட போகிற அளவு அதை நியாயப்படுத்துது அளவு. இவளை நான் ஏச மட்டும் எல்லாருக்கும் தெரியுதே, ஆனால் இவ பண்ணு ஊமை குசும்பெல்லாம் யாருக்காவது தெரியுதா? பார்க்கத்தான் ஊமை மாதிரி இருக்கா, அவ்வளோ வேலை தினமும் செய்யுதா. அது எவாளுக்கும் புரிய மாட்டேங்க, எவா மண்டையிலும் ஏற மாட்டேங்க. என்ன தான் குறை சொல்லிட்டு அலையுது அளவு, நாசமாக போவேன். சிரிங்க டீ சிரிங்க. இந்த நிலமையெல்லாம் நான் என் உங்களுக்கெல்லாம் வரக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? நீ ரெண்டு மக்களை பெற்று வச்சிருக்கீல, நீ ரெண்டு மக்களை கட்டி கொடுத்து அழும்போதாண்டி உனக்கு தெரியும். அன்னைக்கு தான் தெரியும். ஏன் சாபம்லாம் ஒன்றை சும்மாவே விடாது. நீ நல்லாவே இருக்க மாட்ட பாரு. நீ என்ன தொழில் தொடங்கி என்னத்து நீ ஆரம்பிக்க போகிற? அதெல்லாம் நாசமாக தான் போகும். என் மனசெல்லாம் நொந்துச்சுன்னு வைவேன், நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டே. இப்போ முகரையிலலாம் முழிக்கணுமா? எனக்கு சீனி வேணாம், ஒன்றும் வேணாம்.
சீ, இந்த பொம்பளை இவ்வளோ நடந்ததுக்கு திருந்தலை, எப்படி சாபம் விட்டு போறா பாரு. நல்லவிய சாவமே இப்பெல்லாம் பழிக்கிறதில்ல, இவ சாவமும் பழிக்க போகுது. விடுட்டி ராணி, இதெல்லாம் நீ மனசுல எடுத்துக்காத, நீ பாட்டுக்கு இரு. அவ சாவம்லாம் பழிக்காது, உன் பிள்ளைல நல்லா தான் இருக்கும். உன்னை படுத்தின பாட்டுக்கு தான் இப்போ அவ பிள்ளை அனுப்பிச்சிட்டு கிடக்கா. அதுவும் கூட தெரியாம அவ சாபம் விட்டுட்டு போறா. சாபம் அவ சாபத்தை தூக்கி குப்பையில விடு. ஏட்டி ஒன்றும் நடக்காத மாதிரி அவ பாட்டுக்கு பேங்க. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடும் பாவ, இந்த மாட்டுக்கு எத்தனை சூடு வச்சாலும் உரைக்க மாட்டேங்கி. இனி என்னத்தை தான் செய்ய முடியும்? தீ பெட்ரோல் ஊற்றி தான் கொளுத்தி விடணும் போல. இப்படியெல்லாம் ஒரு பொம்பளை. நம்மளும் நம்ம ஒரு பிள்ளை வளர்த்தோம், கட்டி கொடுத்தோம், எல்லாம் செய்யத்தான் செஞ்சோம். இப்படி இல்லாமல் இருக்காவ. போட்டுங்கக்கா போட்டு, என்னமோ பேசிட்டு போட்டு என்னை தானே பேசுதாவ. நீங்கள் வாங்கக்கா, நம்ம போவோம். வாங்கக்கா, போய் சாப்பிடுவோம் வாங்க.